Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோனா அலகு எட்டு அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் டுவெல்த்து ஃபிசிக்ஸில் எட்டாவது யூனிட் தான் இருக்குது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அலகு ஏழு வரைக்கும் நிறைய இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஏழு வீடியோஸ் போட்டிருக்கோம். எட்டுக்கான வீடியோஸ் இது. ஸோ ஒம்பது பத்துக்கான வீடியோஸுமே பின்னாடி இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் மொத்தமாக ப்ளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி இதை சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். டுவெல்த்து ஃபிசிக்ஸ் நியூ வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். நான் டுவெல்த் படிக்கிற காலத்துலையுமே சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதுவுமே டுவெண்ட்டி கே வியூஸ்லாம் போன வியூஸ்லாம் வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டுவெல்த் ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாலும் அதுலேயுமே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நானுமே சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இயற்கை நிகழ்வுகள் அனைத்தும் சாத்தியமற்றது அல்லது அற்புதம் அற்பமானது. புரிந்து கொள்ளும் வரை அவை சாத்தியமற்றது, புரிந்து கொண்ட பின் அவை அற்பமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அறிமுகம். நம்ம எல்லாத்துக்குமே சொல்கிறது தான், அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. அறிமுகம் தான் இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகுது. ஸோ அதனால் அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாயுகளின் வழியே மின்னிறக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத படிச்சுக்கோங்க. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா கோதோடு கதிர் பண்பு. கோதோடு கதிர் பண்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின். அடுத்து வந்து இங்கே குழாயின் சுவர் பச்சை நிறத்தில் ஒளிர்கிறது. இதுலேருந்து இது வரைக்கும் எலக்ட்ரான் கற்றை என கண்டறிந்தார் அப்படின்னு இருக்குல்ல, இது வரைக்கும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான question, two mark question. So அதை படிங்க. நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரான் மின்னூட்ட எண்ணை கண்டறிதல் தாமஸ் ஆய்வு. இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். இதை பாருங்கள். தாமஸ் எப்படி ஆய்வு பண்ணி எலக்ட்ரான் மின்னோட்ட எண்ணை கண்டறிகிறார் அப்படின்றத இதை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து எலக்ட்ரான்களின் மின்னூட்ட மதிப்பு கணல் காணல் மில் மில்லிகன்களின் எண்ணெய் துளி ஆய்வு. மில்லிகனின் எண்ணெய் எண்ணெய் துளி ஆய்வு தான் இந்த அதிகமாக கொஸ்டின் பேப்பர்ஸில் வரும். ஸோ அந்த கேள்வி பார்த்துங்க அப்படின்னா என்னென்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து அணு மாதிரி, அணுனா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அணு மாதிரி, அணுனா என்ன அப்படின்றத பார்த்துக்கணும். மிக சிறிய துகள் தான் அணு. ஜேசே தாம்சன்ஸ் மாதிரி, தர்பூசணி பழ மாதிரி, தர்பூசணி மாதிரி பழ மாதிரினா இதுதான் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ரூதர் போர்ட் மாதிரி. ரூதர் போர்ட் மாதிரியில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். ஸோ அதுவுமே பாருங்கள். மோதல் காரணி ரூதர் போர்ட் மாதிரியில் நமக்கு ஒரு பேராகிராஃப் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் இருக்குது. நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸ் அந்த இந்த பேராகிராஃப் வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து மோதல் காரணி, இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். த்ரீ மார்க்ஸ் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது, அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து போர் அணு மாதிரி. போர் அணு மாதிரினா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். போர்லாம் நடக்குது, அதை பற்றிலாம் எப்படி போர்லாம் இது பண்ணுறாங்க, ஹைட்ரஜன் வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வெடிகுண்டு அதை பற்றிலாம் இதில் போட்டிருப்பாங்க. போர் அணு மாதிரியின் ஏடுகோள்கள், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின். போர் அணு மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாரி வந்துச்சுன்னா ஃபைவ் மார்க் கொஷின். இல்லை போர் அணு மாதிரியின் ஏடு எடுகோள்கள்ன்றது வந்து த்ரீ மார்க்கில் தனியாக கூட நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை இதில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லெசனில் அஞ்சு கொஷின்ஸ் இல்லை ஒரு லெசன்ஸில் மூணு கொஷின்ஸ் ரெண்டு கொஷின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக அந்தமாரி வீடியோஸ்க்கும் போடலாம், நான் ரெடியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு அணு நிறைமாலை. அணு நிறைமாலைன்றதும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அடுத்து ஹைட்ரஜன் நிறைமாலை, ஹைட்ரஜன் நிறைமாலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து லைமன் வரிசை, லைமன் பாமர் வரிசை, லைமன் வரிசைனா என்ன, பாமர் வரிசைனா என்ன, ப்ராக்கெட் வரிசைனா என்னன்னு பார்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்து வந்து பாண்ட் வரிசை அப்படின்னாலும் என்னென்னு பார்த்துக்கங்க. வரிசை மின்காந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை எட்டு புள்ளி ரெண்டில் கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்த்துங்க. போர் அணுமாதிரியின் குறைபாடுகள், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. த்ரீ மார்க் கொஸ்டினில் போர் அணுமாதிரியின் குறைபாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ஒரு very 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 important five mark question, ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் மற்றும் ஐடோன் ஐசோடோன்கள் ஆனால் என்னென்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே படித்து தெரிஞ்சுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி ஜென்ரலான கொஸ்டின் இது. அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேட்பாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்க. அணு நிறையும் அணுக்கருவு நிறையும் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். அதில் வந்து அணு க அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது. அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த சம்முமே கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்ஸில் வரும். இந்த ஃபம் சம்முமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. ஸோ அதனால் பார்த்துங்க. இந்த சம்ஸ்லுமே நிறைய பேர் எங்களுக்கு சம்ஸை பற்றி போடுங்க, நிறைய சம்ஸெல்லாம் கேளுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டுமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் வீடியோஸில். ஸோ உங்களுக்கு இந்த சம்ஸ்லாம் வேணுமா அப்படின்னா என்ற கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நம்ம சம்ஸ் சம்ஸுமே போட்டு காட்டலாம். இல்லை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்ன்னு மட்டும் கூட சொல்லலாம். ஸோ அது எப் எப்படிப்பட்ட வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை படிச்சிங்க. குறை நிறை குறைபாடும் பிணைப்பு ஆற்றலும் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், என்னென்னு பாருங்கள். அடுத்து அடுத்த கொஸ்டின்ஸில் பிணைப்பு ஆற்றல் வளைகோடு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அணுக்கரு விசை, வாங்க அணுக்கரு விசை பக்கம் வந்து நூற்றி நூற்றி அறுபத்தஞ்சில் இருக்குது. அணுக்கரு விசை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆல்ஃபா சிதைவு, கதிர் இயக்கம். நெக்ஸ்ட்டு கதிர் இயக்கம், அதில் ஆல்ஃபா சிதைவு. கதிர் இயக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. கதிர் இயக்கம்னா என்னென்னு பார்த்துங்க. அடுத்து ஆல்ஃபா சிதைவு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஆல்ஃபா சிதைவு. ஸோ அதுவுமே பாருங்கள். அடுத்து ஆல்ஃபா சிதைவு பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பீட்டா சிதைவு, ஆல்ஃபா சிதைவு முடிஞ்சோடனே பீட்டா, ஆல்ஃபா பீட்டா காமா இதெல்லாம் வந்து கதிர்வீச்சு கதிர்கள். ஸோ அதனால் அடுத்து வந்து பீட்டா சிதைவு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டில். அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து காமா சிதைவு, ஆல்ஃபா பீட்டா காமா மொத்தம் மூணு இது காமா சிதைவு. ஓகேவா, காமா சிதைவு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே பார்த்துங்க. கதிரியக்க சிதைவு விதி, அடுத்து கதிரியக்க சிதைவு விதி ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அதுவுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அரை ஆயுட்காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அரை ஆயுட்காலம், அரை ஆயுட்காலம் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரை ஆயுட்காலம்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு கியூரி என்பது ஒரு கிலோ ரேடியம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு குறிப்பு இங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு குறிப்புமே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து கார்பன் கா காலக்கணிப்பு. கார்பன் காலக்கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். கார்பன் காலக்கணிப்பு அப்படின்னா அதை வச்சு ஒரு பொருள் எ எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்போ அகழ் ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொருள் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது, அது எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே, அதுக்கு வந்து இந்த கார்பன் காலக்கணிப்பு தான் உதவு உதவுறாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நியூட்டன் கண்டுபிடிப்பு, அணுக்கரு பிளவு. அணுக்கரு பிளவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அணுக்கரு உலை, அணுக்கரு உலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அணுக்கரு உலை, ஓகே, அணுக்கரு உலை அப்படின்றது வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்க அணுக்கரு உலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். இந்த இந்த படமே அதில் நமக்கு வரைஞ்சி காட்டணும். கட்டுப்படுத்தும் தத்தண்டு அமைப்பு அதை பற்றி ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது உங்கள் இருக்கும் இந்த படம் வரையணும். நெக்ஸ்ட்டு வந்து கட்டுப்படுத்தும் தண்டு, தடுப்பு அமைப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் அதனால் ஓகே வேஸ்ட் பண்ணுங்க. அணுக்கரு இணைவு, இதுதான் வந்து இதில் தான் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் இதெல்லாம் வரும். அணுக்கரு இணைவு பற்றியுமே தெரிஞ்சுக்கங்க. இதுதான் லாஸ்ட்டு இது. ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னென்னா இதுதான் அணுக்கரு உலை தான் ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின். அதுக்கு வந்து நீங்கள் இந்த படம் இல்லை இந்த படம் எதனா ஒன்று வரைகிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை வரைஞ்சிக்கங்க.
அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ பாட சுருக்கம் வந்துச்சு. பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் அடுத்து கருத்து வரைபடம், கருத்து வரைபடம் வச்சு உங்களுக்கு இந்த பாடமே புரிஞ்சுக்கலாம். அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் இதுதான். இதில் வந்து அணு மாதிரிகள், அணு கருக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்குது. இதில் வந்து ஜேஜே தாம்சஸ் ஆல்ஃபா சிதைவு, ரூதர் போர்டு, போர் அணு மாதிரி, ஹைட்ரஜன் நிலைமாலை இதெல்லாம் வந்து இதில் வருது. ஸோ அணுக்கரு இன்னொன்று பண்புகள், பிணைப்பாற்றல், கதிரியக்க சிதைவு, அணுக்கரு இணைவு மற்றும் பிளவு, அடிப்படை துகள்கள் இதெல்லாம் வருது. ஸோ எல்லா பாடத்துலையுமே வந்து லாஸ்ட்டாக கருத்து வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து அவங்களே ஒரு கருத்து வரைபடம் வரைஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களே புக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக அந்த பாடத்தை புரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடை. இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். வேறு என்ன கேள்விகள் இருந்தால் கே கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த சப்ஜெக்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா இல்லை, வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நெக்ஸ்ட் அலகு ஒன்பதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டுமே உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்குமே கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. காலையிலுமே வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சின்ன உதவியாச்சும் பண்ணியிருக்கோன்ற ஒரு மன திருப்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அப்படி பண்ணிருந்துச்சு அப்படின்னா அந்த சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பண்ணலனாலும் பண்ணி உங்களுக்கு இந்த சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், வேறு என்ன சப்ஜெக்ட்க்கு உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் மேக் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த டுவெல்த் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து டென்த் லெசன் வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸுமே பொறுமையாக ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸ் அலகு ஏழு கதிர்வீச்சு மற்றும் பொருள் பொருட்களின் இருமை பண்பு இதுதான் பார்க்க போகிறோம். இந்த வீ இந்த சப்ஜெக்ட் இந்த இந்த லெசனில் இருக்க ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க ஆறு யூனிட்டுக்கான அலகு ஆறு வரைக்குமாக ஆறு வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இருக்க எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே நம்ம இருக்க எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸுமே அழகாக சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட்டு எட்டு ஒன்பது பத்துக்கான வீடியோஸுமே உங்களுக்கு பின்னாடி இருக்குது, அதையுமே நீங்கள் பாருங்கள். இந்த சீரியஸை கண்டினியூவாக ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நம்ம இந்த வீடியோ சீரியஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக இப்போ பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோவில் எதனா ஒரு புதுசான விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ பண்ணுங்கள். இப்போ பண்ணலனா கூட பரவாயில்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, குவாண்டம் இயந்திரவியல் உங்களுக்கு ஆழ்ந்த அதிர் அதிர்ச்சியை தரவில்லை எனில் அதன் அதனை நீங்கள் முழுமையாக இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நிக்கல் போர் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இந்த இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம். நம்ம எல்லா வீட்லேயும் சொல்கிறது இதுதான். அறிமுகத்தை நல்லா படிங்க, அப்போ தான் அந்த பாடத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ எல்லா இடத்துலையுமே அறிமுகம் அப்படின்றத ஸ்கிப் பண்ணாதீங்க. பாடம் நடத்தும் போது அது கண்டிப்பாக நிறையா ஸ்கூல்ஸில் ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. அறிமுகம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக கான்செப்ட் போயிடுவாங்க. பட் ஆனால் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா இந்த யூனிட்டில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, அந்த இது நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு உண்டாகும். ஸோ அதனால் அதை படிச்சிங்க. இந்த குறிப்பு படிச்சிங்க. எலக்ட்ரான் உமிழ்வு, எலக்ட்ரான் உமிழ்வு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மார்க் கேட்பாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பொருளின் எந்த ஒரு பரப்பிலிருந்தும் எலக்ட்ரான்கள் வெளியேற்றப்படும் நிகழ்வு எலக்ட்ரான் உமிழ்வு எனப்படும். உலோகத்தின் அதான் எலக்ட்ரான் உமிழ்வு என்றால் என்ன, இந்த ரெண்டு லைன் தான். ஸோ இதை படிச்சிங்க. உலோகத்தின் பரப்பிலிருந்து எலக்ட்ரானை வெளியேற்ற தேவைப்படும் சிறும ஆற்றல் உலோகத்தின் வெப்ப வெளியேற்ற ஆற்றல் எனப்படும். உலோகத்தின் வெளியேற்ற ஆற்றல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம், இதை படிச்சிங்க. அடுத்து இந்த குறிப்பு படிச்சிங்க. உலோக மேற்பரப்பிலிருந்து கட்டுரா எலக்ட்ரான்கள் வெளியேற்ற விடாமல் தடுக்கும் மின்னழுத்த அரண் பரப்பு அரண் என அழைக்கப்படுகிறது. பரப்பு அரண் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்கு கேட்கலாம். இந்த கொஸ்டினுமே பார்த்துங்க. அடுத்து வந்து சில பொருட்களையும் வெளி வெளியேற்ற ஆற்றல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, அட்டவணை பார்த்துங்க. அடுத்து வந்து வெப்ப வெப்ப அயனி உமிழ்வு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. த்ரீ மார்க்கில் கேட்கலாம். இல்லை ஃபைவ் மார்க்கில் வந்து வெப்ப உமிழ்வு அப்படின்னு ஒன்று இருக்குது, வெப்ப உமிழ்வு அணிவுன்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஃபைவ் மார்க் கேட்கலாம். ரெண்டு கொஸ்டின் சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். இல்லை ஒரு கொஸ்டின் டூ டூ மார்க்கில் இல்லை த்ரீ மார்க்கில் கேட்கலாம். அடுத்து வந்து ஒலி ஒலிம்பின் உமிழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இரண்டாம் நிலை உமிழ்வு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு இருக்குது, நாலுமே படிங்க. இதுதான் ஒன்று டூ மார்க் த்ரீ மார்க்கில் கேட்கலாம். இல்லை ரெண்டு இல்லை மூணு சேர்ந்து ஒரு ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். ஸோ அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா எல்லாம் படிச்சுங்க. அடுத்து ஒளிமின் விளைவு, ஹெக்டர் ஹெக்வாக்ஸ் மற்றும் ஜெனால்ட் ஆகியோரின் சோதனை. இந்த சோதனை என்ன என்ன சோதனை பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் படித்து தெரிஞ்சிக்கினா போதும். ஃபுல்லாமே தியரிட்டிக்கலாக இருக்கும். எந்த பக்கத்துலனா நூற்றி எட்டாவது பக்கத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ரெண்டு மூணு பக்கம் போவோம். அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன சோதனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தாவது பக்கம் வரைக்கும் வருது. அடுத்து ஒளி மின்னோட்டத்தின் மீது படுகதிர் சரிவின் விளைவு, இதுவுமே பார்த்துக்குங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், தியரிட்டிக்கலாக தான் இருக்குது இது எல்லாமே, அதை படிச்சுக்கங்க. அடுத்து குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, பேஜ் நம்பர் ப நூற்றி பதினொன்றில், அதுவுமே படித்து தெரிஞ்சுங்க. ஒளி மின்னோட்டத்தின் மீதான மின்னழுத்த வேறுபாட்டின் விளைவு, என்னென்ன விளைவுலாம் ஏற்படுது அப்படின்றத படித்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து நிறு நிறுத்து மின்னியக்கத்தின் நிறுத்து மின்னியக்கத்தின் மீதான படுகதிர் அதிர்வெண்ணின் விளைவு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சுங்க. அடுத்து ஒளிமின் விளைவு விதிகள், அடுத்து ஆற்றல் குவாண்டமாக்கல் பற்றிய கருத்து. இது யார் யார் என்னென்ன கருத்து சொல்லியிருக்காங்க, அலைக்கொள்கையின் தோல்வி, அதுமாரி நிறையா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் சும்மா படிச்சுட்டு படித்து பார்த்துட்டே வாங்க அந்த பாடம், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அப்போ தான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம நல்லா கவர் பண்ண முடியும். ஸோ அடுத்து ஒளியின் துகள் இயல்பு பற்றி ஐன்ஸ்டீன் விளக்கம், ஐன்ஸ்டீன் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்றத படித்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜில் அது நல்லாவே கொடுத்துருக்காங்க. நூற்றி பதினஞ்சில் இது ஷார்ட் ஆகுது. ஆனால் நெக்ஸ்ட் பேஜில் இதை பற்றி நமக்கு நல்லாவே கொடுத்துருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சாரி டிஸ்டர்பன்ஸ், திரும்ப நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒளி ஒளிமின் சமன்பாட்டை பற்றி ஐன்ஸ்டீன் விளக்கம், என்னென்னலாம் விளக்கம் பண்ணுறாரு அப்படின்றத இங்கே பார்த்துங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ இதெல்லாம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து சமன்பாடு ஐன்ஸ்டீன் அகமோதலின் எலக்ட்ரான்களுக்கு ஆற்றல் இழப்பு ஏற்படவில்லை எனில் அவை கே பெருமம் என்னும் பெரும இயக்க ஆற்றலுடன் உமிழப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கங்க. இது ஒரு important question. I think five நிறையா த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்ஸுமே கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒளி மின்கலன்களும் அதன் பயன்பாடுகளும். ஒளி மின்கலம் அப்படி ஒளி மி உமிழ்வு மின்கலம், ஒளி வேல்ட மின்கலம், ஒளி கடத்தும் மின்கலம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இதாக கொடுத்துருக்காங்க. அதுவே படிச்சுங்க. ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இதுவும். அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த இந்த படம் வரையணும் நம்ம. இந்த ஃபைவ் மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா வேலை செய்யும் விதம், ஒளி மின்கலத்தின் பயன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவுமே ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஒளி மின்களும் மின்கலனும் அதன் பயன்பாடும். ஒளி மின்கலம்னா என்ன, அது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத தெரிஞ்சுங்க. அறிமுகம், துகள்களின் அலை இயல்பு, பருப்பொருட்கள், பருப்பொருள் அலைகள். ஓகேவா. டீராய்டு அலைநீளம், இது ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஸ்டின். டீராய்டு அலைநீளம். அடுத்து எலக்ட்ரான்களின் டீராய் அலைநீளம், அதுவுமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான், த்ரீ மார்க்கில் தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு டேவ்சன் ஜெர்மன் சோதனை, டேவ்சன் ஜெர்மன் சோதனை என்னென்னு படிச்சுங்க. அடுத்து எலக்ட்ரான் நுண்ணோக்கியின், அது எலக்ட்ரான் நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ நிறையா இருக்கும், அதுக்குள்ளே படித்து தெரிஞ்சுங்க. எலக்ட்ரான் நுண்ணோக்கினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. டெலஸ்கோப்பாக தான் எலக்ட்ரான் நுண்ணோக்கி. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ் கதிர்கள் இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஷின் எக்ஸ் கதிர்கள். இதோ இந்த பாக்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுமான்றதெல்லாம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறில் எக்ஸ் கதிர்கள் அதை அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து வந்து எக்ஸ் கதிர்களின் கண்டுபிடிப்பு எப்போ கண்டுபிடிக்கிறாங்க, அது என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கதிர்களின் உற்பத்தி, அதுக்கு அது எல்லாமே படிச்சிங்க. எக்ஸ் கதிர்கள் பற்றி படிச்சிங்க. எக்ஸ் கதிர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிங்க. அது மாதிரி ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். சிறப்பு எக்ஸ் கதிர் நிறமாலை, அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இருக்குது பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு, சிறப்பு எக்ஸ் கதிர் நிறமாலை. ஓகேவா, நூற்றி இருபத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது. அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க.
நெக்ஸ்ட்டு மருத்துவ மருத்துவத்துறையில் நோய் அறிதல், அது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்பதில் எக்ஸ் கதிரின் பயன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இதுவுமே படிச்சிங்க. அது எங்கே மருத்துவத்துறையில் நோய் அறிதலுக்கு பயன்படுது, மருத்துவத்துறையில் சிகிச்சைக்கு, தொழில்துறையில் அறிவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுது. ஸோ அதெல்லாம் எங்கே எங்கே பயன்படுதுன்னு பாருங்கள். இதோட செகண்ட் யூனிட்டு நமக்கு முடியுது. ஸோ பாட சுருக்கம் வந்துடுச்சு, பார்த்துக்குங்க. ஃபஸ்ட் யூனிட் வந்து இதில் வந்து செகண்ட் யூனிட்டில் ஆறாவது யூனிட்டில் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ஏழாவது யூனிட் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கு முன்னாடி ஆறு லெசனுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஓகே, நாளை ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். அடுத்து ஒன்பது பத்து எட்டு இதுக்கான வீடியோஸுமே இருக்குது. இதுக்கு முன்னாடியுமே நீங்கள் அஞ்சு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்குமான வீடியோஸுமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். கே ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு கால்லுமே நிறையா வீடியோஸுமே ஷோ ஆகும். உங்களுக்கு இன்டு ஸ்க்ரீனுமே இதுக்கான ப்ளேலிஸ்ட் ஷோ ஆகும், டச் பண்ணி பாருங்கள். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய விமர்சனங்களை கே கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரியப்படுத்திருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க அந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப துணையாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோ, அவங்க படிக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாம்ஸ் வேறு கிட்ட வரப்போது நிறையா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை போய்ட்டு உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. வேறு ஒன்று நெக்ஸ்ட் சேனலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த புக் பேக் கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கெல்லாம் ஈஸியாக கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ்லாம் புக்கிலே இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன்.